வணக்கம். தேடல் தெளிவு திருவருள் அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே உங்களுடன் மீண்டும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இந்த பதிவில் நம்ம மாசி மகம் பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போது சமீபத்தில் ஜனவரி 12ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இப்போ சிவராத்திரியோடு முடிந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த 12 வருஷத்துக்கு ஒரு முறை வருகிற கும்பமேளா, அது 12 வருடங்களுக்கு 144 வருடத்திற்கு பிறகு வந்ததாக சொல்லி அங்கே ஒரு பெரும் கூட்டமெல்லாம் போய் நீராடினார்கள். அதில் பெரிய விபத்துகள் எல்லாம் ஏற்பட்டது, பல்வேறு குறைபாடுகள் நிறைகள் எல்லாம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கெல்லாம் போக முடியலையே, அதில் போய் நீராட முடியலையேலாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. ஏன்னா அந்த கும்பமேளா பார்த்திங்கன்னா கங்கை, யமுனை, சரஸ்வதின்ற 3 நதிகளும் அந்த திரிவேணி சங்கமத்தில் அந்த பிரயாகராஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக சேர்கிறது. அந்த இடத்துல இந்த மகர மாதம் கும்ப மாதம்னு சொல்லுகிற, அதாவது சனி வீட்டில் சூரியன் வருகிற மாதங்கள், அதற்கு 7வது இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பௌர்ணமியும், அதே வீட்டில் சந்திரன் வருகிற போது அமாவாசையும், ஆக ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி, திருப்பி ஒரு அமாவாசை அப்படின்னு அந்த ஒரு 3 காலங்களில் இந்த கும்பமேளா அங்கே நடைபெற்றது. காரணம், சந்திரனும் சனியும் சேர்ந்தாலும் சாதுக்கள் பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறது சன்னியாசி யோகம். அந்த சமயத்தில் இந்த நதிகளில் மூழ்கினால் இந்த சாதுக்களுக்கெல்லாம் புண்ணியம், அவருடைய பாவங்களெல்லாம் நீங்கும் என்பதாக ஐதீகம். அதனால் அதை பண்ணாங்க. நிறைய பேர் எல்லாரும் போய் கூட குளித்தாங்க. பல பேரால் போக முடியல. நீங்கள் வருத்தப்படாதீங்க. அந்த 3 நதிகளில் போய் இந்த உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனையோ கோடி பேர், எத்தனையோ ஆயிரம் கோடி பேர் அங்கே குளித்ததாகெல்லாம் நீராடியதாகெல்லாம் சொல்லப்படுகிறது. அது சிவராத்திரியோடு அந்த அமிர்த காலமும் முடிந்து விட்டது. இருந்தாலும் இன்னமும் அங்கே வந்துட்டுருக்காங்க. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வராதிங்கன்னெல்லாம் ஏதோ சொல்கிறாங்கன்னெல்லாம் கூட இப்போ நம்ம செய்திகளெல்லாம் படித்தோம். நாம் அங்கே போக வேண்டாங்க. ஏன்னா போகலனாலும் பரவாயில்லைங்க. அதாவது அந்த 3 நதிகளில் எல்லாரும் இறக்கிய பாவங்களை அவர்கள் எங்கு போக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் அப்படின்றது தான் பெரிய வரலாறுங்க.
முதல்ல மாசி மாதத்தை பற்றி பேசுவோம். மாசி பெருமை பேசி தீராது, மாசிக்கயிறு பாசிப்படியும் என்றெல்லாம் இந்த மாசி மாதத்தினுடைய பெருமைகளை பல புராணங்கள் விவரிக்கின்றன. இந்த மாசி மாதத்தில் தான் நாம் இப்போ தான் சிவராத்திரியை நாம் விரதத்தை அனுஷ்டித்து முடித்தோம். அந்த சிவராத்திரி இந்த மாசி மாதத்தில் தான் வருது. மிக உன்னதமான ஒரு விரதம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாசி மகமும் இந்த மாதத்தில் தான் வருது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய திருக்கோயில்களில் பிரம்மோற்சவம் இந்த மாசி மாதத்தில் தான் நடக்கும். அதே மாதிரி மாசி மாதத்தில் பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கொண்டால் அதை வந்து பாசிப்படுகிற அளவுக்கு அவங்க கழுத்தில் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு சிறப்பும் உண்டு. ஆகவே இதை பற்றியெல்லாம் நம்ம அன்று வழிபட வேண்டிய தலங்கள் என்ன, இந்த வருஷம் அந்த மாசி மகம் என்றைக்கு வருகிறது, இதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாசி மாசம்ன்றது பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் உங்களுக்கு மக நட்சத்திரம், அதாவது சந்திரன் அங்கே வந்துடும். அதற்கு ஏழாவது இடத்துல சூரியன் இருக்கும். இப்படி ஏழாவது இடத்துல நேருக்கு நேர் பார்வையில் இருக்கிற போது தான் பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் அப்படின்னெல்லாம் நம்ம நட்சத்திர பழமொழிகள் கேட்டிருக்கோம். மக நட்சத்திரம் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களில் ஒன்று. இந்த மக நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையான கேது பகவான் பார்த்தீங்கன்னா அவர் மோட்சகாரகன், ஞானகாரகன் அவருக்கு பேர். ஆக இந்த மோட்சம் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைத்து மீண்டும் பிறவாமை என்கிற பேரு எய்துகிற ஒரு விஷயம். அப்போது நம்மளுக்கு செய்த பாவங்கள்லாம் போகணுன்னா என்ன சொல்லுவாங்க? கடவுள் வழிபாடு, புண்ணிய நதிகளில் நீராடல், இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு பல புண்ணிய நதிகளில் நீராடி தங்கள் பாவங்களை தொலைத்து கொள்ள பல புராணங்களும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம இந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவான ஒரு கருத்து உண்டு. ஒரு ஊரில் இருக்கிறவங்க செய்த பாவங்கள்லாம் தேரணும்னா தேடி தேடி புண்ணிய நதிகள் எல்லாம் குளிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த புண்ணிய நதிகள் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசிக்கு போய் கங்கையில் குளிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காசியில் இருக்கிறவங்கெல்லாம் தங்கள் பாவங்கள் போக கும்பகோணம் மகாமக குளத்தில் குளிப்பார்கள் என்றும், கும்பகோணத்தில் இருப்பவர்கள் கும்பகோணத்தில் குளித்தாலே போதும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஞான நூல்களில் இதெல்லாம் வழிகாட்டுதல் உண்டு. அப்படி முதன் முதல்ல இந்த மகாமகத்தன்னைக்கு 12 வருஷம் ஒரு முறை நடக்கும். வருஷ வருஷம் நடக்கிறதுக்கு பேர் மாசி மகம். அப்படி இந்த மாசி மகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது
மார்ச் மாதம் 12ஆம் தேதி அன்று வருகிறது.
சரி, அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், எங்கே போகணும் அப்படின்றதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். பூமருவும் கங்கை முதல் புனிதமாம் பெருந்தீர்த்தம் மாமகந்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில் அப்படின்னு சொல்லுகிற அந்த கும்பகோணத்தினுடைய சிறப்பை விளக்கக்கூடிய, அதாவது பூமருவும் கங்கை முதல் புனிதமாம் பெருந்தீர்த்தங்களெல்லாம் மாமகந்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில் அப்படின்னு சொல்லுகிற அந்த கும்பகோண மகாமக குளத்தை பற்றி பேசுகிறாங்க. நாம் முதல்ல இப்போ என்ன சொல்லுவோம்னா, ஊழிக்காலம் முடிந்த பிறகு மீண்டும் சிருஷ்டி தொடங்குவதற்காக அமிர்த கலசத்தை வைத்து அதை மேருமலையில் வைக்கிற போது பெரிய பிரளயம் ஏற்பட்டு அதை அடித்துக்கொண்டு தென் திசை நோக்கி வந்து கும்பகோணம் இருக்கிற இடத்திற்கு வந்ததாகவும், தென் திசைக்கு வந்ததாகவும், அந்த கும்பம் தங்கிய இடமே கும்பகோணம் என்றும், அந்த அமுத கும்பம் வைத்திருந்த இடம் கும்பேசம் எனவும், அமுத கும்பம் வைத்திருந்த உரி சிவலிங்கமான இடம் சோமேசம் எனவும், அமுத கும்பத்தில் சார்த்தியிருந்த வில்வம் இருந்த இடம் நாகேசம் எனவும், அமுத கும்பத்தில் வைத்திருந்த தேங்காய் இடம் அபிமுகேசம் எனவும், பெருமான் அமுதகுடத்தை வில்லால் சிதைத்த இடம் பானபுரேசம் எனவும், கும்பம் சிதறிய போது அதன் மீது இருந்த பூநூல் சிதறிய இடம் கௌதமீசம் எனவும், அந்த குடத்தினுடைய வாயில் விழுந்த இடம் குடவாசல் எனவும், இப்படி அந்த அமிர்த கலசத்தை அவர் வில்லால் உடைத்து மீண்டும் சிருஷ்டியை உற்பத்தி பண்ணுகிறார். அந்த சமயத்தில் அதிலிருந்து ஒவ்வொரு பொருள்கள் சிதறி விழுந்த இடங்களெல்லாம் அமிர்தம் என்பதால் அவையெல்லாம் லிங்கமாக மாறுகிறது, புனிதமான இடங்களாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லுகிற அந்த முக்கியமான ஸ்தலம். இப்போ கங்கை, யமுனை, சரஸ்வதி, சிந்து, நர்மதி, காவேரி போன்ற அந்த நவகன்னியர்களும் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்களுடைய பாவங்களை எங்களுடைய நதி அதாவது தீர்த்தத்தில் நீராடி தொலைத்து விடுகிறார்கள், அதையெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்கள் பாவங்கள்லாம் போகணுன்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்கிற போது சிவபெருமான் அவர்களுக்கு அந்த மகாமக குளத்தில் நீராடினால், அந்த அமிர்தம் கலந்த அந்த குடத்தில் நீராடினால் உங்களுடைய பாவங்களெல்லாம் போகும்னு சொல்லுகிறார். அதனால நவகன்னியர்களும் வந்து அங்கே அந்த மக நட்சத்திரத்தன்று அங்கே நீராடுகிறார்கள், அவர்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுகிற ஒரு முக்கியமான ஒரு வரலாறு உண்டு. ஆகவே அந்த நாளில் நாமும் போய் 12 திருத்தலங்கள்லேருந்து வருகிற பெருமான் அந்த கரையை சுற்றி எழுந்தருள்வார். அவர்களுடைய சார்பாக அஸ்திர தேவரங்கு தீர்த்தவாரி நடக்கும். அந்த சமயத்தில் நாமும் அந்த திருக்குளத்தில் மூழ்கி எழுந்து நம்மளுடைய பாவங்களை போக்கிக் கொள்கிறோம். பாவம் போனாலே நமக்கு மோட்சம் அப்படின்றதுனால அது மக நட்சத்திரத்தில் கேது பகவானுடைய மோட்சக்காரனுடைய நட்சத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்பது மிகவும் சிறப்பு.
கும்பமேளாவை விட மிகவும் சிறந்தது. காரணம், 24 தீர்த்தங்கள், எல்லா தீர்த்தங்களும் அங்கே வந்து விடுகிறது. அந்த தீர்த்தங்களே அவங்களுடைய பாபங்களை போக்கிக் கொண்ட இடத்துல நாம் போய் நம்ம பாபத்தை போக்கிக் கொள்ளுகிறோம் என்பதால் அதை விட கட்டாயம் பல மடங்கு சிறந்தது என்பதில் எந்த ஐயமும் வேண்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே கும்பகோணத்திலே பார்த்திங்கன்னா நல்லூர் அப்படின்னு சொல்லி பஞ்சவர்ணேஸ்வரர்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 5 நிறத்தில் சிவன் மாறுவார். அது ஒரு முக்கியமான சிவஸ்தலம். அங்கே அதாவது வனவாசத்தின் போது குந்தி தேவி தன்னுடைய புதல்வர்களோடு சிரமப்பட்டு கொண்டிருக்கிற போது உரோமச மகரிஷியை பார்த்து, எனக்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு கேட்கிற போது அவர் தனியாக குந்திக்கிட்ட சொல்லுவார், மங்கை ஒருத்தி திருமணத்திற்கு முன் காமசுகம் கண்டால் அவளுடைய குலம் அழியும் அப்படின்னு நீ ஏற்கனவே வந்து உன்னுடைய திருமணத்திற்கு முன்பே சூரியனோடு கர்ணனை பெற்றாய். இதனால் உன் பிள்ளைகள் எத்தனை வித்தைக்காரர்களாக இருந்தாலும் அந்த பாவத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையிலேயே இருக்கிறாய். நீயும் அதனால் தான் கஷ்டப்படுகிறாய். இது நீங்க வேண்டுமென்றால் நீ கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சவர்ணேஸ்வரன் சொல்கிற கல்யாண சுந்தரேஸ்வரரை நீ தொழுதுவா என்று உபாயம் சொல்லி அங்கே போய் குந்தி தேவி அந்த சிவனை ஆராதித்து வருகிறாள். அப்போது அங்கே இருக்கிற குளத்தில் மூழ்கி குளிக்கணும். அங்கே பதஞ்சலி சித்தர்கிட்டையும் கேட்குற போது, நாரத மகரிஷிக்கிட்டெல்லாம் கேட்குற போது, ஒரு நாளில் 7 கடலில் நீ குளித்தால்தான் உன்னுடைய இந்த பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பெண்ணாகிய நான் ஒரு நாளில் 7 கடலில் எப்படி குளிப்பது என்று வசனம் கொண்டு வாட்டமோடு இருக்கிற போது பதஞ்சலி என்னும் சித்தர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, விந்திய மலைக்கு அப்பால் உள்ள 7 கடலையும் ஒன்றாக இணைத்து அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் கொண்டு வந்து சேர்த்து 7 கடல் தீர்த்தம் என்ற அந்த தீர்த்தத்தை உற்பத்தி செய்கிறார். அதில் குந்தி நீராடுகிறாள். இன்னமும் கூட பார்த்திங்கன்னா அந்த குளக்கரையில் குந்தி தேவி அங்கே நீராடியதற்கான அந்த சிற்பம் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாசி மகத்தன்று 7 கடலும் வருகிறது. எல்லா ஊர்லேயும் மகத்துக்கு தீர்த்தவாரின்னு சொல்லி குளங்களில், ஆறுகளில், கடலில் தீர்த்தவாரி நடக்கும். அந்த கடல்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து 7 கடலும் ஒரு குளத்திற்கு வருகிற அந்த 7 கடல் தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய நல்லூரில் நாமும் சுவாமியோடு அந்த அஸ்திரதேவரோடு இறங்கி குளித்தால் நமக்கும் பஞ்சபூதங்களுக்கு நாம் செய்த பாவங்கள் நீங்கும். ரெண்டாவது, பாலியல் குற்றங்கள் ஏதாவது செய்திருந்தாலும், மனதளவில் நினைத்திருந்தாலும், இப்படி பெண் பாவங்கள் ஏதாவது செய்திருந்தாலும், பெண்ணுக்கு துரோகம் செய்திருந்தாலும் இவையெல்லாம் நீங்க பெற்று அங்கே நமக்கு பல பாவங்கள் தொலைவதாக புராணங்கள் கூறுகிறதுங்க. அந்த தலத்தையும் நீங்கள் இந்த மாசி மகத்தன்னைக்கு மகாமக குளத்துலையும் தீர்த்தமாடிட்டு நல்லூர் எழுகடல் தீர்த்தத்திலையும் தீர்த்தமாடி அந்த கல்யாண சுந்தரேஸ்வரரை நீங்கள் தரிசிக்கணும். அங்கே பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் கருவறையில் இருப்பாங்க. தீர்த்தம் சடாரி கூட கொடுப்பாங்க. மிகப்பெரிய சிவஸ்தலம், அதையும் தரிசிக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசி மக நாளில் பஞ்சக்ரோச தலங்கள்னு சொல்லுகிற 5 தலங்களை தரிசிக்க வேண்டும் என்று ஆகம நூல்கள் கூறுகின்றது, புராணங்கள் கூறுகின்றது. அது என்னென்னு சொன்னீங்கன்னா, கும்பேஸ்வரர் கோயில் கும்பகோணம், திருநாகேஸ்வரம் கோயில் நாகேஸ்வரர் கோயில், சுவாமிமலை முருகன் கோயில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில்னு இந்த 5 கோயில்களையும் அன்றைக்கு தரிசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படி அந்த மாசி மகத்தன்னைக்கு பஞ்சகுரோச தலங்கள், இந்த நல்லூர் எழுகடல் தீர்த்தம், மகாமக குளம் போன்றவற்றிலெல்லாம் தரிசனம் தீர்த்தமாடி அங்கே இருக்கிற தலங்களை எல்லாம் தரிசனம் செய்தால் நீங்கள் கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்த புண்ணியம் அதுபோல் பல மடங்கு புண்ணியம். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதனால் இந்த மாசி மகத்தை தவற விடாதீங்க. மாசி மகத்தன்னைக்கு சிவபெருமானை வணங்குவது, தீர்த்தமாடுவது மிகவும் சிறப்பு. காரணம், இது கும்ப மாதம், சனியோட மாதம். அதாவது சனி வீட்டில் சூரியன், அன்னைக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமி, இது சந்திரன், சனி, சூரியன் எல்லாம் அதாவது 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாங்க. இப்படி ஒன்றிணைகிற ஒரு கோட்டில் வருகிற அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சாதுக்கள் சன்னியாசிகள் மட்டும் இல்லைங்க, நாமும் நீராடி அவங்கள போல பாவங்களெல்லாம் தொலைத்து பிறவாமை என்கிற பேர் பெறுவதற்காகவும் இந்த வாழ்க்கையில் இந்த இப்போ இருக்கிற வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக நமக்கு ஏற்படுகின்ற எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் நாம் நீங்குவதற்காகவும் இன்புற்று வாழ்வதற்காகவும் இந்த மாசி மக நீராடல் ஒரு பெரிய வரம். இதை தவறவிடாமல் நீங்கள் கும்பகோணத்திற்கு வந்து செய்யும்படி உங்கள் அனைவரையும் சிவநேய செல்வர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.